நான் பிதாவானால் என் கனம் எங்கே? தரித்திரருக்கு தயை செய்கிறவன் அவரை கனப்படுத்துகிறான். மூன்றாவது, கர்த்தரை எப்படி கனம் பண்ண முடியும்? தரித்திரருக்கு கொடுப்பது, ஏழைகளுக்கு உதவி செய்வது. இந்த மனப்பான்மை நமக்குள்ள எப்போதும் இருந்துகிட்டே இருக்கணும், எப்பவும் இருக்கணும். அதை விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். நீங்க ஆண்டவருக்கு கொடுப்பீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை, நல்லது. அதே நேரத்துல நீங்க ஒரு தேவையுள்ள ஒருவனுக்கு உங்களுடைய சம்பளத்தில் ஒரு பகுதியை நீங்கள் மாதா மாதம் பிரிச்சு வச்சுதான் ஆகணும். தேவையுள்ள ஒருவருக்கு எப்படியெல்லாம் உதவி செய்யலாம் யோசித்து பாருங்க. சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு நமக்கு அந்த பழக்கம் உண்டா? ஏழைக்கு இறங்குகிற அந்த அனுபவம் உண்டா? நீங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிற பழக்கம் உண்டா? ஒவ்வொரு நாளும் செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது நீங்க ஆசீர்வாதமா மாறணும். ஒரு நாளைக்கு ஒருத்தரையாவது நீங்க பிளஸ் பண்ணணும். இந்த பழக்கத்தை வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். இதுதான் கர்த்தரை கனப்படுத்துவது. அந்த ஹானர் தேவன் எதிர்பார்க்கிறார். அதனால்தான் அவர் கேட்கிறார், நான் பிதாவானால் என் கனம் எங்கே? யோசித்து பாருங்களேன். ஆண்டவரே நான் உங்களை கனப்படுத்துறேன்னு சொல்லிட்டு சர்ச்சில் போய் சும்மா பாட்டு பாடிட்டு வர்றதுக்கு இல்லை, பிரசங்கம் கேட்டு வரதல்ல. ஆண்டவரை கனப்படுத்துவது என்பது கொடுத்து கனப்படுத்துவது, முக்கியத்துவம் செய்து கனப்படுத்துவது, ஏழைகளுக்கு உதவி செய்து இரக்கம் பாராட்டி கனப்படுத்துவது. இந்த பழக்கம் நமக்குள்ளாக எப்போதும் இருக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் கனம் எங்கே என்று நம்மை பார்த்து கர்த்தர் கேட்டால் என்ன பதில் சொல்ல போகிறோம்? கர்த்தரை கனப்படுத்துவோம், தீர்மானிப்போம், அந்த தீர்மானத்தில் நிற்போம்.